வணக்கம் மக்களே. கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கப்புறம் தவெக வந்து திருந்துவாங்க, விஜய் அவர்கள் திருந்துவார். ஏன்னா அழுதுருக்காரு, காலெல்லாம் விழுந்திருக்காரு, முப்பது நாள் ஒன்றுமே பண்ணாமல் வீட்டிலே இருந்திருக்காரு. சரி, வீட்டில் இருந்து யோசிச்சிருப்பார், நிறையா படிச்சிருப்பார், நல்லா சிந்தனை ஏதாவது வந்திருக்கும், அதனால திருந்துவாங்க. அவங்களோட கூட்டங்கள் இனிமேல் நல்லா மெச்சூராக அரசியல் நல்லா பேசுவாங்க, இந்த சினிமா டைலாக்கு அதெல்லாம் பேசாமல் ஒழுங்காக அரசியல் பண்ணுவாங்க, அவங்களுடைய தொண்டர்களை வந்து நல்வழிப்படுத்துவாங்க, தொண்டர்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க, அப்படியெல்லாம் நான் நினச்சேன். அந்த நம்பிக்கையோட தான் இன்னைக்கு வந்து ஒரு பொதுக்குழு நடந்திருக்கு. நான் வந்து அந்த பொதுக்குழு வந்து லைவாக பார்த்துட்டு இருந்தேன். என் நம்பிக்கையெல்லாம் வீணாக போய்விட்டது. எவ்வளோ அடி வாங்கினாலும் எவ்வளோ உயிர்களை பலி கொடுத்தாலும் திருந்தாத ஒரு தற்கொலை கூட்டம் தவெக அப்படின்றத வந்து ப்ரூவ் பண்ணிட்டாங்க. எல்லாரும் நிறைய பேர் பேசுனாங்க. சரி, அதெல்லாம் விட்டுருவோம். விஜய் அவர்கள் ரொம்ப கம்மியான நேரம் தான் பேசினார். அந்த ஆள் பேசுனதெல்லாம் விட்டுருவோம், அந்த ஆள் ஒன்றுமே பேசலை. ஒரு பொறுக்கி இருக்கான், ஒரு பொறுக்கி மாமா பையன், ஆ ஆதவ் அர்ஜுனான்னு ஒரு பேர். நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், தாவேக்காக்கு ஒரே வில்லன் ஆதவ் அர்ஜுனா. எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குது, தீ தாய் திமுக வந்து அமுச்சு விட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஸ்பையா உள்ளே போய் முடிச்சு விட்டுடா தாவேக்காவை அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் பேசுகிறா அந்த ஆள் வந்து. ஏதோ வந்து மாஸ் மாசாக பேசுகிறதா நினச்சிட்டு கேன கேன மாதிரி பேசுகிறார். ஆதவ் அர்ஜுனா வந்து அப்படி கொந்தளிக்கிறார். நாங்கள் என் எங்கள் குடும்பத்தை இழந்துட்டோம் வந்து கேட்குறாங்க, ரெண்டு நாள் கழிச்சு வந்து போய் மக்களை மீட் பண்ண வேண்டியதானே, வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ண வேண்டியதானேன்னு. என் குடும்பம்டா செத்தது, முப்பது நாள் நாங்கள் அப்படி தான்டா இருப்போம் அப்படின்னு. மயிரே டே மயிரே, அப்போ என்ன மயித்துக்குடா? உத்தராகண்டு போன, டெல்லி போன, ஊர்மைய போன, அப்போல்லாம் உங்கள் குடும்பம் கிடையாதாடா மயிரே? சொல்கிறா மயிரே, மயிறு மாதிரி பேசிகிட்டு இருக்க, பீ மாதிரி உன் மூஞ்சி மாதிரி பேசிகிட்டு இருக்க மயிராண்டி, என்னடா பேச்சு அது? அதுக்கப்புறம் எல்லா பழியும் தூக்கி திமுக மேலே போடுறாங்க எல்லாரும். அந்த கட்சி பாருங்களேன், எவ்வளோ வன்மத்தோட அந்த கட்சி இது பண்ணுது. அவங்க மேலே இருக்கிற தப்பை ஒத்துக்க கூட திராணி இல்லாத ஒரு கட்சி. ஒரு சின்ன சாரி, நான் லேட்டாக வந்துட்டேன், நான் இப்படி வந்திருக்கணும், ஒழுங்காக வந்திருக்கணும், என் தொண்டர்களாக வந்து க்ரௌடை வந்து மெயின்டைன் பண்ணியிருக்கணும், கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும், மன்னிச்சுக்கோங்க, ஒரு சாரி. திமுக தான் வந்து சதி பண்ணிருச்சு, சதி அதை வந்து காட்டி கொடுத்துட்டாங்க. வந்து யார், அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து அழுதது வந்து நடிகா. ஒத்த அப்போ நீ போய் வந்து காலில் விழுந்து நடிச்சு அப்புறம் என்ன மயிறது, அது நடிப்பு கிடையாதா? அந்த ஆள் மினிஸ்ட்ரு, எஜுகேஷனல் மினிஸ்ட்ரு, பத்து குழந்தைங்க செத்து போயிருக்கு, அந்த ஆள் அழுகுறாரு. ஓ மயிருக்கு என்ன நோவுது? நீ எல்லார் காலையும் போய் விழுந்து அழுதி, நான் அதை நடிப்புன்னு சொல்லட்டா? நான் சொல்ல மாட்டேன் அதை. நீங்கள் அழுதிங்க, அது ஒரு எமோஷன், நான் அதை கிண்டல் பண்ண மாட்டேன், அதை நான் அசிங்கப்படுத்த மாட்டேன். ஒரு மனுஷன் அழுகிறத வந்து நீ நடிப்புன்னு சொல்கிறேன்னா நீ என்ன மாதிரி நான் தலைவன்டா நாய்? நீ தலைவனா? கிடையாது. நீ ஒரு பொறுக்கி, நீ ஒரு கூத்தாடி, அவ்வளோதான். நீ கூத்தாடுறதான் திறமையான கூத்தாடி கிடையாது நீ. அதான் உண்மை. திமுக சதி பண்ணிருச்சு. செந்தில் பாலாஜி வந்து ரவுடி பையன், கொலை பண்ண கூட தயங்க மாட்டார். எவ்வளோ கடுமையான விமர்சனம் இது, அக்யூசேஷன் இது, கொலை அக்யூசேஷன், மர்டர் அக்யூசேஷன் இது. திமுக காரங்க தான் வந்து உள்ளே பூந்து கொலை பண்ணிட்டாங்கன்னு எல் நானும் பார்த்தேன், மக்களும் பார்த்தாங்க லைவ் கரூரில் என்ன ஆச்சுன்றது. நீ வர, உன் கார் வருது, எல்லாரும் வராங்க, அப்படியே அலை மாதிரி க்ரௌடு அப்படியே வேவாக ஃபார்ம் ஆகுது, பச்சையாக தெரியுது. ஆ அந்த கூட்ட நெரிசல் வந்து எப்படி நடக்குதுன்றது பச்சையாக தெரியுது. யாரும் உள்ளே போய் கத்தி வச்சு தள்ளி விட்டு மிதிச்சுலாம் கொலை பண்ணல, யாரும் பண்ணல அது மாதிரி. நீங்கள் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்காமல் எல்லாத்தையும் இப்படி குறை சொல்லி அரசியல் பண்ணுறீங்களே, நீ மனுஷனாடா? டேய் விஜய், டேய் ஆதவ் அர்ஜுனா, நீங்களா மனுஷனாடா? உங்களை சும்மா விடுமாடா இந்த பாவம்? ஆ இவ்வளோ கேவலமாவடா இருப்பீங்க? மனுஷனா இல்லை மிருகங்களோட மோசமாக இருக்கீங்களேடா. அதுக்கப்புறம் சொல்கிறார், என் தலைவர் மேலே கையை வச்சு பாரு, அவர் வீட்டுக்குள்ளே போய் பாரு, காலேஜில் காலேஜ்லேருந்து எல்லாரும் வருவாங்க, ரெண்டு லட்சம் இளைஞர்கள் வருவாங்க வீ உன் வீட்டு முன்னாடி. அதாவது ரெண்டு லட்சம் இளைஞர்கள் வந்து உன் படம் பார்க்க வருவாங்க, உங்கள் தலைவரோட படம் பார்க்க வருவாங்க, சரியா? படித்து சுய அறிவு உள்ள இளைஞர்கள் எவனோ உன் கட்சி பக்கமே வரமாட்டான்.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நீங்கள் ஒரு டம்மி பாலிட்டிஷியன்ஸ் அப்படின்னு. இப்போ நான் சொல்லிட்டேன், நீ நீங்கள் பேசுகிறது எவ்வளோ வன்முறையை தூண்டுறது தெரியுமா? நீ என் கையை வச்சு பாருன்னு நான் செருப்பே வைப்பேன். விஜய் நான் செருப்பாலே அடிப்பேன். என் என் வீட்டுக்கெலாம் வந்தேன்னா செருப்பாலே நான் அடிப்பேன். வந்து ஒரு சாரி சொல்ல, ஒன்றும் சொல்ல, ஏன் மீடியாவுக்கு முன்னாடி வர மாட்டீங்க அப்படின்னா அவர் மீடியாவுக்கெலாம் பதில் அளிக்க மாட்டார். ஆ அவர் ஒரு வீண் மீடியாலாம் வந்து திமுக வசம் இருக்குது, நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லணுமா? அப்போது ஒருத்தன் உனக்கு நான் ஓட்டு போடணுமாடா மயிறு? ம் என்கிட்ட நீ பேசுறது வந்து மீடியா மூலமாக தான். மீடியா வந்து ஒரு it's a medium to communication. ஒரு அரசியல் தலைவர் வந்து மக்கள்கிட்ட பேசுறதுக்கு வந்து அது ஒரு மீடியம். நீங்கள் அதுக்கெலாம் பண்ண மாட்டீங்க. ரிப்போர்ட்டர்ஸ் கேள்வி கேட்டால் ஒருத்த பயந்து ஓடிடுவேன், உனக்கு நான் ஓட்டு போடணும். இப்போ நீ சொல்றியே ரெண்டு லட்சம் பேர் வருவாங்க மேலே கையை வைன்னு, நான் செருப்பே வைப்பேன். நீ ரெண்டு லட்சம் பேர் கூப்பிட்றியா? திமுக கிட்ட இருக்காதுன்னு நினைக்கிறியா பலம்? படித்த இளைஞர்கள் இருக்காங்க திமுகவில். சும்மா உன்ன மாதிரி வெட்டி பந்தம், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே குரங்கு மாதிரி ஏறுறது, பில்டிங் விட்டு பில்டிங் தாக்குறது. ஒரு என்டிடிவி ரிப்போர்ட்டர் வந்தால் டான்ஸ் ஆடிட்டு துண்டை தூக்கி மேலே போட்டு அந்த அசிங்கப்படுத்துறது, அந்த மாதிரி கூட்டம் கிடையாது. பொறுக்கி கூட்டம் உன் கூட்டம், பொறுக்கி பசங்க எல்லாம் பொறுக்கிங்க, ரவுடி பசங்க. நீ பேசுகிற ஆதவ் அர்ஜுனா அவர்களே, நீங்கள் பேசுகிறத வந்து மாற்றிக்கணும். இதேம்மா நக்கலாக பேசியிருந்தேன்னு வையேன், நாங்களும் பேச ஆரம்பிப்போம். நாங்கள் ரொம்ப நிறைய நீங்கள் போய் பாருங்கள், எல்லாரும் ரொம்ப அமைதியாக பதில் சொல்லிட்டு இருக்காங்க திமுகவை சார்ந்தவர்கள்லாம். நான் திமுகவுக்கு வக்காலத்தே கிடையாது, நான் திமுக விமர்சித்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் நீ பேசுகிறது வந்து எப்பா நாங்களாம் பேச ஆரம்பித்தோன்னு வை, தாங்க மாட்டேன். அப்புறம் விஜய் வந்து பேசுகிறாரு. விஜய் என்ன பேசுகிறாரு? எனக்கு வந்து நாங்கள் வந்து நாலு இடம் கேட்டிருந்தோம், அந்த நாலு இடத்த கொடுக்கல. தெளிவாக சொல்கிறாங்க. நீங்கள் எந்தெந்த இடம் கேட்டீங்க, அந்த அந்த இடத்துல என்ன பிரச்சனை எல்லாம் தெளிவாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆ என்கொயரிக்கு முன்னாடியே வந்து அர அரசாங்க அதிகாரிகள்லாம் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. கொடுத்து தான் ஆகணும். ஏன்னா சமூக வலைத்தளங்களில் உங்களை மாதிரி பொறுக்கி புறம்போக்கு நாய்ங்க அவதூற பரப்புறீங்க அரசாங்கத்துக்கு எதிராக. திமுக தான் கொலை பண்ணிருச்சு, திமுக தான் இது பண்ணிருச்சு, திமுக தான் இது பண்ணிருச்சு, செந்தில் பாலாஜி இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு அவதூறு பரப்புனா அது அரசோட கடமை. கரெக்டா? அப்போ வந்து தெளிவுபடுத்துறதுக்கு வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து தான் ஆவாங்க. உனக்கு என்னடா பிரச்சனை? உன்ன மாதிரி எல்லாம் பொறுக்கித்தனமாக வீட்டுக்குள்ளேயே பொட்டை மாதிரி இருப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்கியாடா? சொல்லு.
அப்படியா இருப்பாங்க எல்லாரும்? அரசுக்குன்னு ஒரு கடமை இருக்கா இல்லையா? பெரிய மயிறு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. ம் அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் வந்து திமுக மண்டையில் கொட்டிருச்சு. ஒரு மயிரும் கொட்டல. திமுகவை ரொம்ப விமர்சிக்கவே இல்லை சுப்ரீம் கோர்ட்டு. சுப்ரீம் கோர்ட்டு விமர்சித்தது வந்து ஹைகோர்ட் ஜட்ஜஸை தான் விமர்சிச்சாங்களே தவிர திமுகவெல்லாம் ஒன்றும் விமர்சிக்கலை. அதுக்கப்புறம் ஆதவ் அர்ஜுனா உங்கள் அப்பா வராருல சிபிஐ, டே மயிரே, அஜித்குமார் மரணத்தப்போ சிபிஐ விசாரணைக்கு வந்து அரசு வந்து பரிந்துரைத்தப்போ ஏன் உண்மையை மறைக்க தான் சிபிஐக்கு போகிறாங்க அப்படின்னு உடால் விட்ட நாய் தானே நீ. இப்போ என்னடா சிபிஐக்கு வக்காலத்து வாங்குற மயிரே? உனக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியாடா. சரி, இந்த தற்கூரிங்க தான் அப்படி பேசுகிறாங்க, விஜய் தலைவர் வந்து ஒழுங்காக பேசுவார் அப்படின்னு பார்த்தா அந்த நாய் மாறவே இல்லைங்க. என்னன்னு சொல்கிறது, சினிமா டைலாக் பேசிகிட்டு இருக்கான், சினிமா மாதிரி ஆக்டிங் கொடுத்துட்டு இருக்கான். சரி, இதெல்லாம் வந்து மீட்டிங்குள்ளே நடந்தது. வெளியே என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உங்களுக்கு? விஜய் போகிறாரு, பின்னாடியே போகிறாங்க ஒரு பத்து இருபது பேர் ஓடுறாங்க காருக்குள்ள, கார் பின்னாடியே. இப்போதான் ஒரு சம்பவம் நடந்து நாற்பது பேர் நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த அறிவு மயிரே கிடையாது. தற்கூரி நாய்ங்க, பொறுக்கி நாய்ங்க, பின்னாடியே பீத்தின்ற மாதிரி ஓடுறீங்கடா. பின்னாடி ஏதாவது கீழே விழுந்து அடிபட்டுச்சுன்னா இது கூட பரவாயில்ல, ஒருத்தர் குழந்தைய வச்சுட்டு ஓடுறான், கீ தடுக்கி அந்த குழந்தை கீழே விழுந்து ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என்ன? விஜய் தெரியாதா? கண்ணு தெரியாதாடா நாய் உனக்கு? வண்டியை நிறுத்தி கண்டிச்சு கண்டிக்கிறதுல என்னடா உனக்கு ஆயிர போகுது? ஏன்பா இப்படி ஓடி வர? இப்படிலாம் ஓடி வராதுன்னு சொல்றதுல என்னடா ஆக போகுது உனக்கு? நீ உள்ள உட்காந்து ரசிச்சுட்டு இருப்ப. என்னடா உங்களுக்கு எவ்வளோ பலி கொடுத்தாலும் அந்த அறிவே கிடையாதாடா. இதை தாங்க அவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க. எங்களுக்கு கூட்டம் வருது, எங்களுக்கு கூட்டம் வருது. ஆதவ் அர்ஜுனா அதான் சொல்கிறாரு. உதயநிதி ஜாலியாக வாக்கிங் போகிறாரு, எவனோ சீண்டல, எங்கால் வாக்கிங் போனால் என்ன என்ன தெரியுமா ஆகும் அப்படின்னு. இதெல்லாம் என்னடா பெருமை, என்ன பெருமை இதில்? உதயநிதி நின்னா ஓட்டு போட்டு எம்எல்ஏ ஆக்குனாங்க. நீ ஃபர்ஸ்ட் ஜெயிச்சு வா, நீ ஃபர்ஸ்ட் ஜெயிச்சு வா, ஃபர்ஸ்ட் உங்கால் நின்னாதான் தெரியும் உங்காளுக்கு ஓட்டு போடுறாங்களா இல்லையான்னு. உதயநிதி வந்து துணை முதலமைச்சர், அதில் நமக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கு. ஆனால் இருந்தாலும் துய துணை முதலமைச்சர். நீ யார்? விஜய் யார்? ஒரு நடிகன், ஒரு கூத்தாடி. ஒரு படத்துல மாமியாருக்கு மாமியார் முதுகுல சோப்பு தடவுன நாய் நீ. நான் பேசுவேன், அவ்வளோதான் மக்களே. இந்த பொதுக்குழு இதை பற்றி உங்களோட தாட்ஸ் என்ன அப்படின்ற சொல்லுங்கள். விஜய் அவர்கள் திருந்துவாரா மாட்டாரான்றதையும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச இருந்தாலும் திருந்த மாட்டான், ஒருத்தனும் திருந்த மாட்டான். அந்த கூட்டம் திருந்தாது. அது ஒரு பொறுக்கி தற்கூரி ரவுடி பசங்க கூட்டம், அதான் உண்மை. இவர் சொல்கிறாருல, நாங்கள் வந்த பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு அதிகமாக இருக்கும், நான் உங்கள் அண்ணன் மாதிரி நான் சொல்கிறேன், அடிச்சு சொல்கிறேன். இது எவ்வளோ பெரிய கான்ட்ரவர்சி ஆனாலும் எனக்கு த- பிரச்சனை கிடையாது. ரேப்லாம் நடக்குதுல்ல, நீங்கள் போய் பாருங்கள், பாதி பேர் விஜய் ஃபேன்ஸாக தான் இருப்பாங்க, பாதி பேர் அப்படி தான் இருப்பாங்க, எனக்கு தெரியும். ஏன்னா எல்லாம் தற்கூரி பொறுக்கி பசங்க தான் அந்த ஆள் ஃபேன்ஸ். ஓப்பனாகவே சொல்கிறேன். நீ என்ன வேணால் வந்து க கற்று கமெண்ட்டில் என்ன வேணால் புடுங்கு, எனக்கு ஒரு மயிர் கவலையும் கிடையாது. நீங்கள் பொறுக்கி பசங்க, ரவுடி பசங்க, அதான் உண்மை. அவ்வளோதான் மக்களே, மிச்சத்தை இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.